வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்களின் கேள்விகளும் அருள் தந்தையின் பதில்களும். கேள்வி: சுவாமிஜி, நாம் தவம் இயற்றும் முறை சரியாக உள்ளதா என்பது வெளிப்படையாக உடலில் தெரியுமா? அதற்குரிய அறிகுறிகள் என்னென்ன? மனதளவில் தெரியும் விஷயங்கள் என்ன சுவாமிஜி? அருள் தந்தையின் பதில்: அதாவது உணர்வு நன்றாக அசைவது நன்றாக தெரியும். தண்ணீர் கொட்டுவது மாதிரியாகவோ அல்லது ஏதாவது சந்தனம் பூசுவது மாதிரியாகவோ பெண்டுலம் மாதிரியாகவோ ஓர் அசைவு தெரியும். பெண்டுலம் என்றால் ஒரு கயிற்றின் முனையில் ஒரு எடையை கட்டி தொங்கவிட்டால் அசையும். அந்த அசைவுக்கு பெயர்தான் பெண்டுலம். அதை கொண்டுதான் தவ ஆற்றல் சரியாக இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம். அதன் பிறகு வாழ்க்கையில் நடத்தையில் நீங்கள் ஒன்று நினைக்கிறீர்கள், அதையே செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். அதை தொடர்ந்து நினைத்ததை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். அதை தொடர்ந்து நினைத்ததை செய்ய முடிகிறதா என்று தெரிந்தால் அவர்கள் தவம் வெற்றிதான். நினைப்பதை செய்யவே முடியவில்லை, நினைவு வேறு செயல் வேறாக போகிறது என்றால் தவம் இன்னும் வேலை செய்ய ஆரம்பிக்கவில்லை என்று அர்த்தம். அடுத்த கேள்வி: சுவாமிஜி, பிரபஞ்சத்தில் எல்லா இடத்திலுமே வான்காந்தம் இருப்பது போல பஞ்சபூதங்கள் எல்லா இடத்திலும் இருப்பதில்லையே. உதாரணமாக பூமிக்கு சற்று மேலே போனால் காற்று கூட இல்லாமல் வெற்றிடமாக உள்ளது. தயவு கூர்ந்து இதற்கு விளக்கம் தேவை சுவாமிஜி. அருள் தந்தையின் பதில்: பஞ்சபூதங்கள் என்பது அடிப்படையாக உள்ள முதல் பூதம் விண்வெளி இருக்கிறது. அது எங்கும் இருக்கிறது. அது இடத்திற்கு தகுந்தவாறு சேரும்போது, அதாவது அழுத்தம் பெறும்போது அழுத்த வேறுபாடுதானே பஞ்சபூதங்கள். அதில் முதல் பூதம் எங்குமே நிறைந்திருக்கிறது. அதன் பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றோடு ஒன்று சேருகிற போது அடுத்த பௌதீக பிரிவுகளாக வரும். உலகம் ஆகிவிட்ட பிறகு பஞ்சபூதங்கள் எல்லாம் சேர்ந்துதான் உலகமாகும். அதனால் எல்லா இடங்களிலும் பஞ்சபூதங்கள் என்பது இருக்க வேண்டும் என்பது அவசியமே இல்லையே. அடுத்த கேள்வி: சுவாமிஜி, தாவரங்களுக்கு உயிர் உண்டு என்று விஞ்ஞானம் கூறுகிறது. அதை உண்பது உயிர்கொலை ஆகாதா? விளக்க வேண்டுகிறோம் சுவாமிஜி. அருள் தந்தையின் பதில்: ஆகாது. இப்போது இங்கு கிள்ளினால் வலி எடுக்கிறதில்லையா? ஏன் எடுக்கிறது என்று சொன்னால் இந்த உடல் முழுவதும் ஜீவகாந்த சக்தி ஓட்டத்தில் கட் பண்ணுகிறோம்.
அதனால் வலி எடுக்கிறது. இதுவே ஒரு தாவரத்தில் எங்கேயாகிலும் வெட்டுகிறீர்கள் அல்லது கிள்ளுகிறீர்கள் என்று சொன்னால் அந்த கிள்ளுதலால் அதில் உள்ள காந்த சக்தி பூமியில் வேர் வைத்திருக்கிறது. உடனே போய் எர்த்தாகி சமமாகி விடும். அதனால் எர்த்தாகி விடுவதினால் பெயின் என்பது எந்த வகையிலும் தாவரங்களுக்கு கிடையாது. அருள் தந்தை வாழ்க வளமுடன்.